வார்த்தைகளால் சொல்ல முடியாத உன் வலியின் மௌனத்தைக் கூட கண்டுணர்ந்து ஆறுதல் சொல்லும் ஓருயிர் உனக்காக உண்டெனில் அதுவே கடவுள் எனக்குள். பெரும்பாலும் பலருக்கு இளம் வயதில் ஏற்படுகின்ற கசப்பான அனுபவங்களே அவர் தம் மொத்த வாழ்வையும் தீர்மானிக்கிறது. உங்களுக்கு பிடிக்காத ஒன்று இன்னொருவருக்கு பிடிக்கும். அதில்தான் இந்த உலகம் ஜீவித்திருக்கிறது. பல ஆண்டுகளுக்கு முன் அரசன் ஒருவன் இருந்தான். ஒரு நாள் வீதியில் சென்று கொண்டிருந்த ஒரு துறவியை அழைத்து வரச் சொன்னான். தனது செல்வ செழிப்பை அவருக்கு காட்ட வேண்டும் என்று எண்ணினான். துறவியே, உனக்கு என்ன தேவையோ கேள், நான் தருகிறேன் என்றான். மன்னனின் மனதை அளந்து அறிந்து கொண்டார் துறவி. மன்னரே, நீரோ இரண்டு அடிமைகளுக்கு அடிமையாயிருக்கிறாய். அப்படி இருக்கும்போது என் தேவைகளை எப்படி நிறைவேற்றி வைப்பீர் என்று கேட்டார் துறவி. என்ன, நான் அடிமையா என்று கோபத்தோடு கேட்டான் மன்னன். துறவி அமைதியாக ஆமாம் என்றார். இந்த நாட்டையே அரசு புரியும் மன்னன் நான். என்னிடம் எத்தனை அடிமைகள் இருக்கிறார்கள் என்ற எண்ணிக்கை உமக்கு தெரியுமா? அப்படி இருக்கும்போது நான் எப்படி இரண்டு அடிமைகளுக்கு அடிமையாக இருக்க முடியும் என்று மேலும் கோபப்பட்டான். மன்னா, கோபம் வேண்டாம். எல்லா அரசர்களும் எனக்கு கட்டுப்பட்ட இரண்டு அடிமைகளுக்கும் அடிமைப்பட்டுதான் இருக்கிறார்கள். துறவியே, நீர் என்ன சொல்கிறீர்? அந்த இரண்டு அடிமைகளின் பெயர் ஆசையும் கோபமும் தான். இப்போது சொல்லுங்கள், இவை இரண்டிற்கும் நீர் அடிமை இல்லையா என்று அமைதியாக கேட்டார் துறவி. மன்னன் பதிலேதும் கூற முடியாமல் அமைதியாய் நின்றிருந்தான். நீதி. இன்று உலகில் ஏராளமானோர் அடிமைக்கு அடிமையாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். உறுதியான மன உறுதியுடன் கசப்பையும் பின்னடைவையும் அடக்கிவிட வேண்டும். எந்த இழப்பும் விரக்தியும் நம்மை வெற்றிக்கு அழைத்து செல்லாது. முடியாது என எதையும் விட்டுவிடாதே, முயன்று பார், நிச்சயம் முடியும். நன்றி.